சட்டப்படி இயங்கக்கூடிய ஒன்றுக்கு லெஜிட்டிமேட் என்று சொல்லுவார்கள். இது லெஜிட்டிமேட் ஆக்ஷன் என்றால் சட்டத்திற்கு உட்பட்டது. அப்படி இல்லாமல் சட்டத்துக்கு முரணாக நிகழ்வதற்கு இல்லெஜிட்டிமேட், சட்டப்படி அல்லாத ஒன்று என்று சொல்லுவார்கள். இது மற்றவற்றிற்கு பொருந்தும். ஆனால் குடும்ப வாழ்க்கையில் பிறக்கக்கூடிய குழந்தைகளையே லெஜிட்டிமேட் சைல்டு, இல்லெஜிட்டிமேட் சைல்டு என்று சட்டம் பிரிக்கிறது. குழந்தைகளில் என்ன அப்படி வேறுபாடு இருக்க முடியும் என்று உங்களுக்கு ஐயம் வரலாம். ஃபேமிலி லா என்று சொல்லுகிறோம் அல்லவா, தனி நபர் சட்டங்கள். அந்த குடும்ப சட்டங்கள் அடிப்படையில் என்னென்னா, நம்ம சில தடவை பார்த்த ஒரு செய்தி தான் அது. ஒரு திருமணம் முடிந்த பின்னால் கணவன் மனைவியாக வாழக்கூடிய இருவர் அவர்கள் மனமொத்து வாழ்கிறப்ப அவர்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை லெஜிட்டிமேட் சைல்டு என்று சொல்லப்படும். அந்த குழந்தை சட்டப்பூர்வமான ஒரு வாழ்க்கையில் கணவன் மனைவி இருந்த பொழுது பிறந்த குழந்தை, அது லெஜிட்டிமேட் சைல்டு. ஒரு மனைவியோ அல்லது கணவனோ உயிரோடு இருக்கிறப்பவே முறையாக மணமுறிவு செய்து கொள்ளாமல் இன்னொரு மணம் செய்து கொண்டால், அந்த இன்னொரு மணம்னு சொல்லுகிறோமே, அது திருமணம் என்றே குறிப்பிடப்படுவதில்லை. இப்போ ஒரு டைவர்ஸ் வாங்கி கொண்டு மணமுறிவு பெற்றுக்கொண்ட பின்னால் திருமணம் செய்து கொள்ளலாம். அது வந்து ஒரு அதாவது சட்டத்திற்கு புறம்பானது அல்ல. ஆனால் ஒரு மணம், திருமணம் அது நடைமுறையில் இருக்கிறப்பவே எவ்வளவுதான் கருத்து வேறுபாடுகளோடு பிரிந்து வாழ்ந்து கொண்டிருந்தாலும் கூட ஒரு நீதிமன்றத்தால் this marriage is dissolved என்று ஒரு ஆணை பிறப்பிக்கப்படாவிட்டால் இந்த திருமணம் இத்துடன் முறிகிறது அல்லது கர கரைக்கப்படுகிறது, இந்த திருமணம் செல்ல இல்லாமல் போகிறது என்று நீதிமன்றம் ஆணையிட்டால் தவிர மறுமணத்தில் ஒருவர் ஈடுபட முடியாது. அப்படி அப்படி ஒரு மறுமணம் செய்து கொண்டால் அது வந்து மணம் என்றே சொல்லப்படாது. அதை மனைவின்னு சொல்றது இல்லை, க ஒய்ஃப் என்பதற்கு பதிலாக கான்குபின் என்கிற சொல்லை சட்டம் பயன்படுத்துகிறது. இப்போ இப் அப்படி வாழறப்ப, அதாவது ஒரு மனைவி இருக்கிறப்பவே அந்த மன முறிவு ஒன்று நிகழாமல் இன்னொரு பெண்ணுடன் ஒரு ஆணுடன் வாழ்ந்து பிறக்கக்கூடிய குழந்தை இருக்கக்கூடிய நிலையிலே அந்த குழந்தையை இல்லெஜிட்டிமேட் சைல்டு என்று சட்டம் சொல்லுகிறது.
ஏனென்றால் இந்த திருமண வாழ்க்கை திருமண வாழ்க்கையை என்றே ஒப்புக்கொள்ளவில்லை. இந்த வாழ்க்கையே சட்டத்திற்கு முறையற்ற, சட்டத்திற்கு புறம்பான ஒரு வாழ்க்கை. எனவே அந்த வாழ்க்கையில் பிறக்கக்கூடிய குழந்தை இல்லெஜிட்டிமேட் சைல்டு. அப்போ லெஜிட்டிமேட் சைல்டுக்கும் இல்லெஜிட்டிமேட் சைல்டுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் இதுதான். சரி, இந்த வித்தியாசத்தினால உரிமைகளில் ஏதாவது மாற்றம் வருமா அப்படின்னு அடுத்த கேள்வி வரும். இப்போ இந்த குழந்தைக்கு இருக்கக்கூடிய உரிமை, இந்த குழந்தைக்கு இருக்கக்கூடிய உரிமை, இதில் ஏதாவது பிரிவுகள் இருக்கா என்றால் ஒரு செய்தியை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு பெண் ஒரு பெண்ணுக்கு இரண்டு ஒரு ஆடவனுக்கு இரண்டாம் தாரமாக ஒரு பெண் வாழ்க்கைப்படுறப்ப, முதல் பெண் இருக்கிறப்பவே இவள் இரண்டாம் தாரமாக வாழ்ந்தாள். இந்த பெண்ணுக்கு மனைவி என்கிற உரிமை மட்டுமல்ல, இல்லாதது மட்டுமல்ல, சொத்து உரிமையோ கணவனுடைய அந்த எஸ்டேட்னு சொல்லுவோம் பாருங்க, அவருடைய சொத்திலிருந்து தனக்கு பங்கு வேணும்னு கேட்குற எந்த உரிமையுமே கிடையாம போயிடும். ஆனால் அதுவே ஒரு குழந்தையாக இருக்கிறப்ப அந்த குழந்தை இல்லெஜிட்டிமேட் சைல்டு என்கிற நிலையிலே கருதப்பட்டால் கூட தந்தை தாய் இவர்களுடைய உரிமைகளை பெறுவதற்கு அவங்க காலத்துக்கு அப்புறம் அவங்களுடைய சொத்துக்களை வாரிசுகளாக நின்று பெறுவதற்கு இந்த லெஜிட்டிமேட் சைல்டுக்கும் இல்லெஜிட்டிமேட் சைல்டுக்கும் வித்தியாசம் கிடையாது. அதுதான் ரொம்ப முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. இல்லெஜிட்டிமேட் சைல்டுன்ற வார்த்தை தனியாக குழந்தைகளுக்கு பயன்படுத்தப்பட்டாலும் கூட வாரிசுகள் என்கிற அடிப்படையிலே எந்த வித்தியாசமும் கிடையாது. அப்படி ஒரு வித்தியாசத்தை சட்டம் வைக்கவில்லை. முறையாக மணம் செய்த ஒரு மனைவிக்கு நான் பிறந்தேன், முறையற்ற வகையிலே இந்த இவன் பிறந்தான், எனவே சொத்து கிடையாது என்றது நடைமுறையில் பழக்கத்தில் குறிப்பாக கிராமப்புறங்களில் அப்படி பேசிக்கொள்ளலாமே தவிர சட்டத்தின் அடிப்படையிலே there is no difference between legitimate and illegitimate child என்பதுதான். முழுக்க முழுக்க ஒரு இல்லெஜிட்டிமேட் சைல்டாக இருந்து கூட தன்னுடைய உரிமைகளை பாதுகாத்து வாங்க முடியும். இப்போ இந்த அடிப்படையில் தான் என்ன ஆகும்னா, ஒரு தாய் அல்லது தந்தை அவர்கள் காலத்துக்கு பின்னால் எனக்கு பூரண சொத்தில் பூரண உரிமை இருக்கிறது என்று இந்த குழந்தையை கேட்க முடியும். இந்த நிலையில ஒரு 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 பழக்கம் இருந்து வந்தது நீதிமன்றங்களில் கூட. அது என்னன்னா, எந்த சொத்தில் ஒரு இல்லெஜிட்டிமேட் சைல்டு உரிமை கொண்டாடலாம், அப்பாவோட சொத்து அம்மாவோட சொத்துன்னு சொல்கிறோம். சரி, இவ்வளவு நாள் இருந்த நிலைமை எப்படி இருந்ததுன்னா, அவர்கள் சுயசம்பாத்தியமாக ஒரு அப்பாவா இருக்கிறவர் அவர் சுயசம்பாத்தியமான சொத்து, இல்லை அம்மா சுயசம்பாத்திய சொத்து வைத்திருந்தால் அந்த சொத்தில் லெஜிட்டிமேட் இல்லெஜிட்டிமேட்னு பிரிக்கக்கூடாது, எல்லா குழந்தைக்கும் சமமான பங்கு போகும். ஆனால் ஒருவேளை அது பூர்வீகமாக வந்த சொத்தாக இருந்தால் அந்த சொத்தில் முறையான திருமணத்திற்கு பிறந்த லெஜிட்டிமேட் சைல்டுக்கு தான் உரிமை உண்டே தவிர இல்லெஜிட்டிமேட் சைல்டுக்கு உரிமை இல்லை என்கிற ஒரு நிலை பின்பற்றப்பட்டு வந்தது.
நீங்கள் சட்டத்தின் அடிப்படையில் கோபார்சனரி என்கிற ஒரு சொல்லை பயன்படுத்துவார்கள். அந்த கோபார்சனரி என்ன என்றால், பொதுவாக ஆண்கள் மட்டுமே அதில் உறுப்ப உறுப்பினர்களாக இருப்பார்கள். தாத்தா சொத்து, அவங்களுக்கு முன்காலத்தில் இருந்த சொத்து, அப்புறம் பின்னால் வந்த சொத்து, இதுக்கு இந்த ஆண்கள் மட்டுமே வாரிசுகளாக வருவார்கள். இது வந்து ஜாயிண்ட் ஃபேமிலி ப்ராப்பர்ட்டியாக இருக்கும். இந்துக்களுடைய ஃபேமிலியிலே ஹெச்யூஎஃப் என்று சொல்வார்கள், ஹிந்து அன்டிவைடட் ஃபேமிலி. அப்போ இப்படிப்பட்ட சொத்துக்களாக இருந்தால் இதில் வந்து இல்லெஜிட்டிமேட் சைல்டு உரிமை கொண்டாட முடியாது. இது வந்து முழுக்க அந்த லெஜிட்டிமேட் சைல்டுக்கு தான் சொந்தம் என்கிற நிலை இருந்தது. இப்போ உச்சநீதிமன்றத்தில் மிக சமீபத்தில் இது தொடர்பாக ஒரு வழக்கு வந்தது. என்ன வழக்குன்னா, இது இது மட்டும் என்ன பாகுபாடு, எல்லா விதத்திலும் ஒரு குழந்தையா பிறக்கிற ஒருவனுக்கு அது நீங்கள் லெஜிட்டிமேட்டு இல்லெஜிட்டிமேட்டுன்றது சட்ட அடிப்படையில் நீங்கள் சொல்லிக் கொள்கிற வார்த்தையே தவிர, அப்பாவுடைய சம்பாதிச்ச சொத்தாக இருந்தால் எல்லா குழந்தைக்கும் உண்டு, பூர்வீகமான சொத்தாக இருந்தால் லெஜிட்டிமேட் குழந்தைக்கு தான் உண்டு, இல்லெஜிட்டிமேட் கிடையாதுன்னு சொல்கிறது தப்பு என்று உச்சநீதிமன்றத்திலே வாதம் வந்தது. அந்த அந்த அதில் அவங்க சார்பாக வைக்கப்பட்ட வாதம் ரொம்ப அழகான வாதம். அதை உச்சநீதிமன்றம் ஏற்ப ஏற்றுக்கொண்டது. அதுதான் முக்கியம். என்ன சொன்னார்கள், அந்த சட்டம் என்ன சொல்லுகிறது, the child will have right over the father's property, அப்பாவினுடைய சொத்தில் அப்படின்னு சொல்கிறார்கள். அப்பாவுக்கு எப்படி வந்தது என்பதை பற்றி சட்டம் வந்து சொல்லலை. அதை நீங்களா இல்லை இல்லை பூர்வீக சொத்து சம்பாதிச்ச சொத்துன்னு நீங்கள் பிரித்து கொண்டீர்களே தவிர, சட்டத்தை பொறுத்தவரையில் ஃபாதர்ஸ் ப்ராப்பர்ட்டியில் உரிமை இருக்குன்னு இருக்குது. அது வந்து பூர்வீக சொத்தாக இருந்தாலும் செல்லும், சுயசம்பாத்திய சொத்தாக இருந்தாலும் செல்லும். எனவே இந்த இல்லெஜிட்டிமேட் சைல்டுக்கு பூரண உரிமை உண்டு என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்தது. அந்த அடிப்படையில் ஏற்கனவே இருந்த ஒரு சிறு குறைபாடும் நீக்கப்பட்டு, இப்படி ஒருவேளை, ஏன்னா பிறக்கிற குழந்தையினுடைய தவறு அதில் எதுவுமே இல்லை, அந்த குழந்தையினுடைய தவறு எதுவுமே இல்லை. அப்போ பெற்றோர்களுடைய தவறுனால குழந்தை பாதிக்கப்படக்கூடாதுன்றதுக்காக லெஜிட்டிமேட் ஆர் இல்லெஜிட்டிமேட் எந்த குழந்தையாக இருந்தாலும் வாரிசு அடிப்படையிலே எல்லா விதத்திலும் சமம். அது பூர்வீக சொத்தாக இருந்தாலும் சரி, சுயசம்பாத்திய சொத்தாக இருந்தாலும் சரி என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்தது.